ஒருவேளை நம்மகிட்ட ஏன் பேசல, என்னடா ஏதுடான்னு சொல்லிக்குள்ளதான் ஒருவேளை நம்ம பட்டியலின சமூகத்தினால நம்மளை ஒதுக்குறாங்களோ அப்படிங்கிற சம சந்தேகம் எனக்கு ஏற்படுதுங்க.
ஓ, நீங்க வந்து பட்டியல் சமூகம், ஆனா எல்லார்கிட்டயும் லைவ்ல பேசியிருக்காரு, உங்ககிட்ட மட்டும் பேசல.
பட்டியல சமூகங்க. பேசியிருக்கிறாங்க. ஆமாங்க.
பெறப்பட்ட பேடிஎம் தொகை ரூபாய்
இருபது லட்சம் ரூபாய்.
ஆனா விஜய் அவர்கள் மேல உங்களுக்கு எந்த ஒரு கோபமோ வருத்தமோ கிடையாது.
எங்களுக்கு எங்களுக்கு கோபமே கிடையாதுங்க சார். எலி எல்லளவும் கிடையாதுங்க சார். இப்போ இப்போனாலும் சார், எப்போனாலும் சார், அதே நம்பி இறந்துட்டேன்னு நான் சொல்றேன் இல்லைங்க சார், விஜய்க்காக இறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அடுத்து நான் இருக்கேங்க சார். இன்னும் பயங்கரமா பவரா இறங்கி வேலை செய்யணுங்க சார், அவ்வளவுதான். எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாதுங்க sir.
Because money is always ultimate.
எங்க நாங்க பா யாரையுமே போய் இவ்வளவு தூரம் இவ்வளவு கிட்டத்துல பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்க நஷ்டீடா எங்க குழந்தைய கொடுத்துருக்கோம்.
இத்தகைய மனிதர்களை இந்த சம்பவத்துக்கு பிறகும் கொண்டாடுகிற, அவர் மேல தப்பு இல்லைன்னு சொல்லக்கூடிய இந்த மக்களை நினைத்துத்தான், அவருடைய ரசிகர்களை நினைத்துத்தான் நாம் கவலைப்பட வேண்டுமே அல்லாமல், வேணும்னா கோவப்படலாம் அந்த ரசிகர்கள் மேல, விஜய் மேல கோவப்படுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவர் தெளிவா மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காரு. Is making fool of us.
அந்த இடத்துல நான் என் பிள்ளைங்க ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. கூட்ட நெரிசல்ல இறந்துட்டாங்க.
இப்போ அந்த நிவாரண தொகை உங்களுக்கு வந்துருச்சுங்களா?
ஆ, இப்போ இது வந்திருக்குது, இருபது லட்சம் வந்திருக்கு.
சரிங்க. இப்போ யாரோட அக்கௌண்ட்டுக்கு?
என்னோட அக்கௌண்ட்.
இப்போ இதை பத்தி என்ன கருத்து சொல்றீங்க நீங்க? அவர்
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
அவன் போற பிச்சை காசு எங்களுக்கு பெருசா? இத்தனை உயிர் போய் கிடக்குது, அவன் அவனால என்ன செய்ய முடியும்? நான் அடுத்த ஊருக்கு எந்த முதலை வச்சு மாநாடுக்கு போவேன்? அவன் அவன் மாநாட்டுக்கே போக கூடாது. போனான்னு வச்சுக்கோங்க, நான் சொல்றேன், அவன்கிட்ட சொல்லுங்க, நான் போடுற செருப்ப கட்டியாவது அடிப்பேன். இவன் போய் நீ சொகுசா படுத்திருக்கிற ஏசியில, நாங்க கிடக்கிறோம், இங்க வீதியில கிடக்குறோம்.
இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில் என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தா போதும்.
இல்ல விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்தது.
போன போ போயிட்டு போகுது. அதுக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான், அவருக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான்.
சரி,
அவர் முகத்தை பார்த்தாவே போதும். அன்னைக்கு பா என் வீடியோல காமிச்சாரு.
நீ மயக்கத்தில் இருக்க, ஒரு பக்கம் சாதி மயக்கம், அப்படி அப்புறம் மதம், அப்புறம் சாராயம், அப்புறம் திரை கவர்ச்சி, திரை மயக்கம். என்னமோ சுதந்திர தினத்தை கொண்டாடத்துல போய் சிக்கி செத்த மாதிரி கொண்டாடிட்டு இருக்க நீ. நீ சாக வேண்டிய ஆள் தான், ஆனா இது பரிதாபமா இருக்கு, அதான் பிரச்சனை இருக்கு.
எங்க கோவில் என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி.
எங்க நாங்க யாரையுமே போய் இவ்வளவு இவ்வளவு கிட்டத்துல பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான்.
அந்த இந்த தடவை நீங்க தான் ஜெயிப்பீங்கன்னு நாங்க சொல்றோம்.
அதே நம்பி இறந்துட்டேன்னு நான் சொல்றேன் இல்லைங்க சார், விஜய்க்காக இறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அடுத்து நான் இருக்கேங்க சார். இன்னும் பயங்கரமா
இல்ல விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்தது.
போன போயிட்டு போகுது. அதுக்காக
வேலை செய்யணுங்க சார், அவ்வளவுதான். எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாதுங்க சார், எந்த வருத்தமும்
விஜய் அவர்கள் மேலேயும்
பாத்துக்க,
இவங்க எல்லாம் உண்மையிலே குழந்தை பெத்தாங்களா? அது இவங்களுக்குலாம் என்ன குழந்தைங்கிறது என்னன்னே தெரியல, ஒரு உயிர்னா என்னன்னே தெரியல. இப்ப என்ன எனக்கு ஒண்ணும் புரியல. குழந்தை பாசத்தை விட விஜய் மோகம் தான் அதிகம் இருக்குன்னா இவங்கெல்லாம் யாரு? இல்ல அந்த இருபது லட்ச ரூபா பேச வைக்குதா? ஏன்னா இருபது லட்சம் கவர்மெண்ட் ஒரு பத்து லட்சம், அப்புறம் பாஜக கமலஹாசன் எல்லாருமே ஒரு ஒரு லட்சம், அந்த அந்த முப்பத்தஞ்சு நாற்பது லட்சம் வந்துரும் போல. அவங்க என்ன பாக்குறாங்க, குழந்தை போனா போயிட்டு போகுது, அந்த குழந்தை செலவு தானே எனக்கு. இப்ப நாற்பது லட்ச ரூபா வந்துருச்சுல. இவ்வளவு கேவலமா மனித உயிர்களை பார்க்கின்ற அரசியல்வாதிகளும் பணக்காரர்களும் வந்து விட்டார்கள் என்றால் இந்த சமூகம் எதை நோக்கி போகிறது? மனித உயிருக்கு மரியாதை கிடையாது, மனித மனங்களுக்கு மரியாதை கிடையாது, சமூக அற விழுமியங்களுக்கு மரியாதை கிடையாது. சரி, நடந்தது நடந்து போச்சு, பணம் தந்துருவேல.
இதோட நிறுத்திக்கணும், கடை பக்கம் வந்துடக்கூடாது. என்ன
அங்க வரமாட்டேன், நீ அடிக்கடி கிட்ட வரணும்.
எதுக்கு? அடுத்த தடவை வண்டி முன்னாடி விழுந்து எங்க நகை கடையை எழுதி வாங்குறதுக்கா? போடா.
எது அது போ.
போயா?
டேய், இவனை ஃபாலோ பண்ணுங்கடா. எந்தெந்த ரூட்ல போறானோ அங்கங்க ஆள் போடு. இவன்ட்ட ஈஸியா நகை கடையை எழுதி வாங்கிடலாம்டா.
நடிச்ச ஹீரோ நீங்க தானே?
ஆமாக்கா, சேதண்ணன் தான் ஹீரோ. படம் பயங்கரமா போதாம்லண்ணே, காரியமா முடிச்சு தான் வந்து பார்க்கணும்.
நாலு நாளைக்கு முன்னாடி தான் அந்த படத்தை பார்த்தேன், பிரமாதமா இருக்கு. நீங்க சூப்பரா நடிச்சு.
அதிகமா
விஜயின் அரசியல் மீதான விமர்சனம் இருக்குல்ல, அது விஜயின் மீதான விமர்சனமா
அவங்க அப்படிதான் பாக்குறாங்க, அப்படிதான் பாக்குறாங்க. அதாவது அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, விஜய் அப்படின்னா ஆஹ் படத்துல வந்து நல்லா இருப்பாரு, நல்லதுதான் பண்ணுவாரு, நிஜ வாழ்க்கையிலயும் அவர் நல்லதுதான் பண்ணுவாரு. நீங்க அதை பத்தி எதனா குறை சொன்னீங்கன்னா நாங்க உங்களை நம்ப மாட்டோம். அந்த மனநிலையில இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்
நம்ப மாட்டேன்றதை விட நீங்க எல்லாம் திமுக
ஆஹ் அது கொஞ்சம் முதிர்ச்சியானவங்க இருப்பாங்களே, ஒரு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு இருபத்தெட்டு. அவங்க என்ன பண்றதுன்னா அதையே ஒரு வேலையா வச்சுக்கிட்டு இதெல்லாம் பார்க்கும்போது நான் நிறைய அவமானங்கள், நிறைய அசிங்கங்கள், நிறைய பிரச்சனைகள் இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருப்பேன். பட் இவங்களை பார்க்கும்போது எனக்கு என்னன்னா கோவத்தை விட எனக்கு வந்து கொஞ்சம் அனுதாபம் தான் வருது. என்னன்னா எதற்காக அவர் சொல்றாரு அப்படின்ற அந்த சிந்தனை இல்லாம அவங்க என்ன பேசுறாங்க கொள்றாங்க. பட் எனக்கு அதுல ஒன்றும் வருத்தம் கிடையாது.
நான் எங்க வேணும்னாலும் வந்து ப்ரூவ் பண்றேன்.
விஜய்க்கு அரசியல்ல ஒரு மண்ணும் தெரியாது. விஜய் ஒரு அரசியல் தற்குறி.
Okay okay, cool down cool down. இதுக்காக ஏன் டென்ஷன் ஆகிற?
பத்தாம் கிளாஸ்லயே கோட்டை விட்ட முட்டாப்பைய.
தலைவரே, அவர் ஒரு தற்கொலைன்னு எனக்கும் தெரியும். எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் எல்லா மீடியாவும் அவரை பத்தியே வாய் வலிக்க பேசுவாங்க. கேஸால தோக்க வேண்டிய அந்த தொகுதியை இப்படி ஒரு நியூஸால ஜெயிக்க வைக்கணும்னு நான் முயற்சி பண்றேன்.
அவன் எவ்வளவு ஒரு சைக்கோத்தனம் இருந்தா லைட்டை போட்டு பார்த்தீல அப்படிங்கிறான். இதை ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வளரும் நடிகர் செஞ்சா கூட பரவாயில்ல. இவர் தாத்தா, வயசானவர். விஜய்ங்கிறவர் கிட்டத்தட்ட ஒரு பையனுக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு, கல்யாணம் பண்ணா அடுத்த வருஷம் குழந்தை பிறந்தா இவர் தாத்தா. ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு வயசு நம்ம ஆள்ல நம்ம வீட்டில் தாத்தாவா தானே இருப்பாங்க. ஐம்பத்தி நாலு வயசு தாத்தா விஜய் எவ்வளோ சில்லறத்தனமா தான் பேரன் பேத்தியில வந்து ரோட்ல ஆட விட்டு, ஏ நான் இருக்கேன் பாரு, லைட் ஆஃப். இது வந்து வில்லன்கள் செய்யற சைக்கோத்தனம். பண்ணையார்கள் படத்துல
எல்லாமே ஒரு சினிமாட்டிக்காவே இருந்தா யதார்த்த மனுஷனோட வாழ்க்கையை இவங்க வந்து எப்படி கொச்சப்படுத்தி வச்சிருக்கிறாங்க.
சினிமாத்தனம் மட்டும் இல்ல, பண்ணையார்த்தனங்க. அவன்கிட்ட இருக்கிறது எல்லாமே பண்ணையார்த்தனம். அவன் வந்து மக்களோட மக்களா நிக்கவே இல்லை.
ம்.
மக்கள்கிட்ட அவன் காட்சி தர்றான், தரிசனம் தர்றான். பார், என்னை பார்க்க உனக்கு ஒரு வாய்ப்பு, வரியா கரூருக்குங்கிறான்.
சார்,
நம்ம கூட்டணியில யாரு சார் போட போறீங்க? விஜய் போடுங்க சார், மண்டி சூப்பரா போடுவாப்ல,
பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா பண்ணுவாப்ல.
உலகத்துல ஹிட்லரை விட ஒரு மிகப்பெரிய சர்வாதிகாரியை பார்த்துருக்க முடியாது. அந்த ஹிட்லர் பேசும்போது கூட அவருடைய தொண்டர்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க, அவருடைய சக அதிகாரிகள் உட்கார்ந்துருப்பாங்க. இந்திய வரலாற்றிலேயே ஒரு தலைவர் பேசிக்கிட்டு இருக்காரு, மேடையில் இருக்க ஏழு பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னா அது தாவேக்காவுடைய மாநாட்டில் பார்க்க முடிஞ்சது. இது தலைவருடைய கட்டளையா, அவரை தவறாக வழி நடத்துகிற அந்த ஏழு பேரா?
என்ன பண்ற
இந்த கதி ஒரு வாரமா ஒரு மாசமா ஒரு வருஷமா தெரியலையே. என்ன ராஜா,
இந்த அட்ரஸ் எங்க கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆஹா, அடுத்த ஷிப்டுக்கு ஆள் வந்தாச்சு, யூஸ் பண்ணிடுறா சீனி. இங்க பாரு, நான் கை எடுத்தவொடனே நீ வச்சிருந்தா ரெடியா இருந்துக்க, தப்பிச்சிடுறா சீனி.
சரி,
நிலைமை ரொம்ப மோசமா மாறிட்டு வருது. இதுல இருந்து வெளியே வரணும்னா நடந்த எல்லாத்துக்கும் மதியழகன் தான் காரணம்னா நாம அவன் மேல பழி போட வேண்டியது இருக்கும்.
வேற வழி இல்லல்ல, கட்சி பேரை காப்பாத்த மதிய தியாகம் செஞ்சுதான் ஆகணும்.
என்ன என்ன தீவிர டிஸ்கஷன்? யாரோ பலியாடுன்னு காதுல விழுந்துச்சு.
தலைவர நிலைமை கைமீறி போயிடுச்சு. அதான் மதியழகனை பலியாடாகிட்டு நாம சேஃபா இல்லாமன்னு பேசிட்டு வந்தோம்.
எப்படி மதியழகன் மேல பலிய? எது கரூர்ல வந்த கூட்டம் எனக்காகவா இல்ல அவனை பார்க்கவா?
உங்களை பார்க்க தலைவரே.
கூட்டத்துல முண்டி அடிச்சுட்டு வந்ததால நெரிசல்ல சிக்கி சீரழிஞ்சாங்களே, அது என்னாலயா இல்ல அவனாலயா? நாற்பத்தி ஒரு பேர் சாவுக்கு நான் காரணமா இருந்து கரூர்ல இருந்து ஓடினாலும் இன்னும் தாவிக்க நல்ல கட்சி நம்புதே ஒரு கூட்டம். அது யாரால? என்னாலயா இல்ல அவனாலயா?
எல்லாமே உங்களுக்காக தான் தலைவரே.
அப்புறம் ஏன் பழி அவன் மேல போடுற? என் மேல போடு. நான் தான் எல்லாத்துக்கும் காரணம். நான் ஆரம்பிச்சு வச்சத நானே முடிக்கிறேன். இதெல்லாம் பார்த்து பயந்து வர்றதுக்கு நான் அல்லு சிலி இல்ல. நான் வர தனியா.
ஏய் மடி, இந்திய தலைவர் வந்திருக்காரு.
ஓ கனவா? முடிவு என்ன பண்ணலான்னு யோசிச்சிருக்கீங்க?
தலைவரே, சம்பவம் ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு. தப்பிக்க ஒரே வழி மதி மேல பழிய போடுறதுதான்.
சரி ஓகே, அப்படியே பண்ணிடுங்க. இதை தாண்டி ஏதோ பிரச்சனை வந்தா இதோ இந்த பொசியானந்த போட்டு போறேன். நேரமாச்சு, நான் பணியிரும் கிளம்புறேன்.
டிவிகே உறுப்பினர்களுக்கு ஆலோசனை வழங்குவது உயர் இரத்த அழுத்தம் மற்றும் நேர விரயத்தை ஏற்படுத்தும்.
மாணிக்க லாரன்ஸ் வீடு அது.
திருப்பரங்குன்றம் விஜய், திருமங்கலம் விஜய், உசிலம்பட்டி விஜய்.
என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்லுங்க, தலைவன் அப்படின்னா உங்க மனசுல என்ன தோணுது? யார் வேணா சொல்லலாம். ஸ்டாலின், எஸ். அப்புறம் ராகுல் காந்தி, அப்புறம் முத்தமிழ் அறிஞர் அம்பேத்கர், அப்புறம் திருமாவளவன், அப்புறம் தந்தை பெரியார், அப்புறம் இந்திரா காந்தி, அப்புறம் அண்ணாமலை, அப்புறம் ஏய் மத்தவங்க எல்லாம் பேர் சொல்லும்போது சிரிக்காதவங்க எதுக்குப்பா இதுக்கு சிரிக்கிறீங்க? He likes him.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.